வணக்கம் எல்லோருக்கும் வணக்கம். நம்ம சுயம்புவாக சிவலிங்கம் பார்த்துருப்போம், அபிஷேகங்கள்லாம் பார்த்துருப்போம். அது மாதிரி சுயம்புவாக உருவான நடராஜர் பற்றி யாராச்சும் கேள்விப்பட்டிருக்கீங்களா, பார்த்துருக்கீங்களா? அது இல்லாமல் இரநூத்தி பாடல் பெற்ற ஸ்தலங்களில் இதுவும் நால்வரால் பாடல் பெற்ற ஸ்தலம். பூமிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய பூமாதேவிக்கு திருமண கோலத்தில் காட்சி கொடுத்த ஆலயம். இப்படி பல சிறப்புகள் கொண்ட ஆலயம் எங்கே இருக்குன்னா, நம்ம கும்பகோணத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோனேரி ராஜபுரம் அப்படிங்கிற ஊர். இந்த ஊரில் சுயம்பு நடராஜர், அதுதான் இந்த கோயிலோட ஸ்பெஷலே. ஏழு அடி ஹைட்டுக்கு நடராஜர் பிரம்மாண்டமாக இருப்பார். இந்த வீடியோவில் அந்த லிங்க்கை வீடியோவில் அந்த ஃபோட்டோஸ் எல்லாமே கொடுத்துருக்குறேன், பாருங்கள். ஃபஸ்ட்டு இவரோட மூலவர் பற்றி நம்ம பார்ப்போம். பூமிநாதர். இவர் வந்து பூமாதேவிக்கு திருமண கோலத்தில் காட்சி கொடுத்ததா இந்த கோயில் ஐதீகம். அடுத்து நவக்கிரகங்கள் எப்போவுமே ஆப்போசிட் ஆப்போசிட் டைரக்ஷனில் தான் இருக்கும். ஆனால் இந்த கோவிலில் சூரியனை பார்த்த மாதிரியே நவக்கிரகங்கள் இருக்கும். அதுதான் தனி சிறப்பு இந்த ஆலயத்துக்கு. திருமண கோலத்தில் காட்சி கொடுத்ததுனால இது வந்து பூமாதேவிக்கு கொடுத்துருக்கிறதுனால இந்த சுவாமியோட மூலவர் பேர் பூமிநாதர். அடுத்து அங்கவல நாயகி அம்பாள் பெயர். இதில் அம்பாளும் ஐயனும் நேருக்கு நேர் நம்ம நிற்போம். நிற்கும் போது எந்த டைரெக்ஷனில் இருப்போமோ, ஒருத்தவங்களை ஒருத்தவங்களை பார்த்த மாதிரி எப்படி இருப்போமோ அதே மாதிரி தான் கருவறை அமைக்கப்பட்டிருக்குது. அதான் இந்த கோயிலோட தனி சிறப்பு இன்னொன்று. அதுவும் இல்லாமல் இதுதான் இந்த கோயிலோட வரலாறு. அடுத்து நம்ம நடராஜரை பற்றி பார்ப்போம் வாங்க. இந்த கோவில் ராஜராஜ சோழர்கள் காலத்தில் கட்டப்பட்டது. ராஜராஜ சோழனோட தாத்தா கண்டராத்திரர்னு ஒருத்தர் இருந்தார். அவருடைய மனைவியார் செம்பியன் மாதேவி. அவங்க தான் சிவபக்தை. அவங்களுக்கு நடராஜர் செஞ்சு வைக்கணும் அப்படின்னு ரொம்ப நாளாக ஆசை. சிற்பிகிட்ட சொல்கிறாங்க, எனக்கு வந்து ஏழு அடி ஹைட்டில் நடராஜர் வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சிற்பியும் ரொம்ப கஷ்டப்பட்டு செய்கிறாரு. ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே அவரால் செய்ய முடியல. இந்த மாதிரி நான்கு ஆண்டுகள் தொடர்ந்து போயிடுச்சு. போனதுக்கப்புறம் அந்த மாதேவி என்ன, செம்பியன் மாதேவி என்ன பண்ணுறாங்க, கோபத்தில் நாளை காலையிலக்குள்ளே சிலை செஞ்சு கொடுக்கலன்னா உன் தலையை துண்டிச்சிருவேன்னு சொல்லி கட்டளையிட்டுறாங்க. இவர் என்ன பண்ணுறாரு, ஈசனே ஒரு என்னடா இப்படி ஒரு சோதனையை கொடுக்குறியே அப்படின்ட்டு அவர் ரொம்ப மனக்கவலையில் வீட்டில் உட்காந்து அந்த த உலோகங்கள்லாம் உருக்கிக்கிட்டு இருக்கிறாரு. உருக்கிட்டு இருக்கும்போது ஈசனும் அம்பாலும் என்ன பண்ணுறாங்க, இன்னும் நேரில் வராங்க. வந்து, தம்பி எனக்கு குடிக்கிறதுக்கு மோர் கொஞ்சோண்டு கொடுப்பா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே இவர் அப்போ சிலை செய்யலை, சிலை வரல அப்படிங்கிற கோபத்தில் இருப்பார். அப்போதைக்கு இந்த அப்போ இருக்கு உருக்கி வச்ச உலோகம் இருக்குது, எடுத்து குடி அப்படின்னு சொல்லிடுவார். உடனே ஓகேப்பான்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுவார், அந்த திராவகத்தை எடுத்து குடிச்சிட்டு சுயம்புவாக நிற்பார். அம்பாலும் அதே மாதிரி சுயம்பு உருவத்தில் இருக்காங்க. இந்த கோயிலோட ஸ்பெஷல் அதுதான்.
இதில் மனிதர்கள் போலவே இந்த நடராஜருக்கு இடுப்பில் மச்சம் இருக்கும். அது ஒரு ஸ்பெஷல். நம்மளுடைய நகை கண்கள் நம்ம கையெல்லாம் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தத்ரூபமாக ஒரிஜினல். ஏன்னா ஒரு சுயம்பு தானே, அதனால் அவர் அப்படியே நேச்சுரலாகவே இருப்பார். நம்ம கையில் இருக்கக்கூடிய நரம்புகள், நம்ம கையில் அதிலலாம் நரம்புகள் தெரியுது பார்த்தீங்களா, அந்த மாதிரி நரம்புகள் எல்லாமே இவருக்கு தெரியும். இந்த நடராஜருக்கு இப்படி ஒரு தனி சிறப்பு. ஏன்னா அவர் சுயம்பா உருவானவர் தானே, அதனால் அவருக்கு நடராஜருக்கு அப்படி இருக்குது. இந்த கோவில் எங்கே இருக்குதுன்னா கும்பகோணம் போயிடுங்க எல்லாருமே. கும்பகோணத்துலேருந்து இப்போ பேர் மாறி இருக்குது. கும்பகோணத்துலேருந்து கோனேரி ராஜபுரம்னு சொன்னால் டக்குன்னு சில பேருக்கு தெரியாது. அதனால் வடமட்டம்னு ஒரு ஊர், அந்த ஊர் பஸ்ஸு தான் அது. அந்த வடமட்டம்னு போட்டிருக்கோம். அந்த ஊர் போய் லாஸ்ட்டு பஸ்ஸு நிற்கிற இடத்துல இறங்குங்க, அதுதான் கடைசி ஸ்டாப்பிங். அந்த இடத்துலேருந்து பெரிய சிவன் கோவிலுக்கு போகணும், நடராஜர் கோவிலுக்கு போகணும் அப்படின்னு சொன்னால் அங்கேருந்து ஆட்டோவிலேருந்து பத்து ரூபாய் இருபது ரூபாய் என்னமோ தான் கேட்பாங்க. அதில் போனீங்கன்னா அந்த பிரம்மாண்டமான நடராஜரையும் பார்க்கலாம், பூமாதேவிக்கு காட்சி கொடுத்த பூமிநாதரையும் பார்க்கலாம். இப்படிப்பட்ட சிறப்புகள் கொண்டது அந்த கோவில். இதில் வந்து மனுஷர்களுக்கு இருக்கிறது போலவே இருக்கிறதுனால அடுத்த நாள் இந்த செம்பியன் மாதேவி வந்து இது வந்து உண்மையிலேயே சுயம்பு தானா, இல்லை நீ ஏதாச்சும் செ செஞ்சு என்னை ஏமாத்துறியா அப்படின்னு அவரை டெஸ்ட் பண்ணுறதுக்காக செம்பியன் மாதேவி என்ன பண்ணுவாங்க, தன்னுடைய கத்தியால் நடராஜரோட பாதத்தை கிழிச்சு விடுவாங்க. கிழிச்ச உடனே அங்கேருந்து அப்படியே ரத்தமாக கொட்டும். அதுக்கப்புறம் தான் செஞ்ச தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்டதுக்கப்புறம் அந்த ரத்தம் நின்றுடும். அதனுடைய நடராஜருக்கு வெட்டின தழும்பு கூட இன்னும் அவர் பாதத்தில் இருக்குங்கிறது ஐதீகம். அந்த சிலையை வந்து நீங்கள் கிட்டக்க நின்று பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும், அந்த வெட்டுப்பட்ட காயம் எல்லாமே இருக்குது. இப்படி தான் இந்த நடராஜர் உருவானார். வாழ்க்கையில் ஒரு முறையாச்சும் இந்த நடராஜரை போய் எல்லாரும் தரிசனம் பண்ணுங்கள், மெய் சிலிர்த்து போயிடுவீங்க. அப்படி இருக்கும் கோவில். நான் போய் பார்த்துருக்குறேன். அதனால் எல்லாரும் வாய்ப்பு கிடைக்கும்போது அந்த கோயிலுக்கு போய் பாருங்கள். இவன் உங்கள் ஆலய அர்ச்சகர் சிவபரமசிவம் நேத்ராலீஸ்வரர். சிவாய நம.
ஆரூரா சிவ சிவ.